Hello folks, uh, good evening. So இது வந்து next week twenty eight, twenty nine, thirty to second May வரைக்கும் இருக்கிற வாரத்துக்கான வீக்லி அனாலிசிஸ் அண்டு ப்ரைஸ் ஆக்ஷனோட ரிவ்யூ. ஸோ இந்த வீக்லி ரிவ்யூ வந்து BANKNIFTY and நிஃப்டிக்கு. ஸோ BANKNIFTY and நிஃப்டியில் ஸ்டார்டிங் ஹையர் டைம் ஃப்ரேம்லேருந்து நம்ம வந்துடலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் மாதத்தோட கடைசி மூணு நாள் இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது இது வந்து ஒரு ஹாஃப் வீக்காக நான் வந்து கன்சிடர் பண்ணுவேன். இது வந்து ஃபுல் வீக்காக நான் கன்சிடர் பண்ண மாட்டேன். ஏன்னா ஒரு பார்ட் ஆஃப் வீக், ஒரு நாள் வந்து அடுத்த மாதத்துல இருந்ததுனாலே அது வந்து ஃபுல் வீக் கிடையாது. ஸோ இது வந்து மூணு நாள் மட்டும்தான் ஏப்ரல் மாதத்துலேயும் மிச்சம் ரெண்டு நாள் வந்து மே மாதத்துலேயும் இருக்குது. இதனால் இது ஏப்ரல் மாதத்துக்கும் முழுசான வாரம் கிடையாது, மே மாதத்துக்கும் முழுசான வாரம் கிடையாது. இந்த மாதிரி நாட்கள் வந்து ஒன்றா கன்சால்டேஷனோ இல்லை மிச்சம் மீதி இருக்கிற லிக்விடிட்டிஸை சீக் பண்ணுற வேலையவோ மார்க்கெட்டில் நடத்துறதுக்கு நிறைய பாசிபிலிட்டி இருக்கும். நான் நிறைய டைம் பார்த்துருக்கேன் அந்த மாதிரி நடந்ததை. ஓகே, எக்ஸாம்பிளுக்கு இந்த மாதிரி ஹாஃப் வீக்குக்கான ஒரு பர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள் வந்து அக்டோபர் மந்த் நடந்துச்சு. போன வருஷம் அக்டோபர் மந்த்தா? Yes, I think so. Yes, October மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டியூஸ்டே ஒன்றாந்தேதி ஓப்பன் ஆச்சு. ஸோ அந்த டியூஸ்டே வந்து பார்த்திங்கன்னா அந்த வீக் வந்து ஒரு ஹாஃப் வீக் தான். ஏன்னா அது செப்டம்பருக்கும் முழுசான வாரம் கிடையாது, அக்டோபருக்கும் முழுசான வாரம் கிடையாது. அந்த டைமில் கம்ப்ளீட்டாக மார்க்கெட் வந்து கேப் டவுன் ஆகி சிவியராக ட்ராப் ஆகி வந்து இந்த லிக்விடிட்டியை சீக் பண்ணி கன்சல்டேஷன் பண்ணிட்டாங்க இந்த வாரத்தில் பயங்கரமான. ஸோ இந்த மாதிரி நிறைய பின்னாடி போய் நீங்கள் ரெஃபர் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு ஞாபகம் இருக்கிற ஒரு எக்ஸாம்பிள் நான் சொன்னேன். ஸோ இந்த மாதிரி வீக்கில் நம்ம கொஞ்சம் கன்சிடரேஷனாக தான் இருக்கணும். ஒரு ஹாஃப் வீக் இருந்துச்சுனாலே கன்சால்டேஷன் ஆர் இந்த மாதிரி ரொம்ப கேப்டு மூமெண்ட்ஸ், சீக் பண்ணாத லிக்விடிட்டி இதெல்லாத்தையுமே சீக் பண்ண மார்க்கெட் பார்க்கும். ஓகே ஓகே இப்போது இந்த வீக்லிக்கான ரிவ்யூவை பார்த்துடலாம். இது வந்து இன்ஃபர்மேஷன் அபவுட் லிக்விடிட்டி அண்டு இந்த வீக்குக்கான ரிவ்யூவாக பேங்க் நிஃப்டியில் வந்து நம்ம ஆல் டைம் ஹைக் மேலே இருக்கிறோம், ரிஜெக்ஷன். ஸோ இந்த வீக் வந்து இந்த ஸ்விங் ஹையை உருவாக்குற வீக்காக இந்த ஹையை ப்ரொடெக்ட் பண்ணுச்சுன்னா இந்த ஸ்விங் ஹை, ஸ்விங் ஹைங்கிறது ஒன் டூ த்ரீ மூணு கேண்டில். ஸோ இந்த மூணாவது கேண்டில் உருவாக்குற வீக்காக இருக்குதான்னு பார்ப்போம். I don't know இருக்குமா இல்லையான்னு எனக்கு தெரியல, பட் let's see. Okay, இதில் எனக்கு முதல் ட்ரா வந்து இந்த வீக்கோட லோஸ், வால்யூம் இம்பேலன்ஸ் அண்ட் வீக்கோட லோஸ் இருக்குது. இது நிஃப்டியோட கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா ஏதாவது இந்த மூணு நாள் கன்சால்டேஷனாக அடுத்த அடுத்த ரெண்டு நாளும் வந்து ரொம்ப சொதப்புன மாதிரியான ஒரு மார்க்கெட் மூமெண்ட்ஸ் எல்லாம் வந்துச்சுன்னா இந்த நிஃப்டிக்கும் பேங்க் நிஃப்டிக்கும் எஸ்எம்டி உருவாக்குறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நிறையா இருக்குது மார்க்கெட்டில். ஓகேவா? ஸோ எஸ்எம்டி மூலமாக ஒரு ஃபேர் வேல்யூ கேப்பை மிட்டிகேஷனும் இன்னொரு ஃபேர் வேல்யூ கேப்பில் மிட்டிகேட் பண்ணாமல் மார்க்கெட் இருக்கிறதுக்கான வழி இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வீக் வந்து இந்த ஸ்விங் ஹையோட கம்ப்ளீஷன் வீக்காக தான் இருக்கும். ஸோ இந்த ஹைஸில் வந்து எஸ்எம்டி உருவாக்குறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன நடக்கும்னு. முதல் ட்ரா வந்து இந்த வீக்கோட லோ, வால்யூம் இம்பேலன்ஸ் இருக்குது. So expect a like maybe one day or maybe two to three hours of consolidation. Market இதுக்குள்ளேயே ஓப்பன் ஆச்சு அப்படின்னா NIFTY அண்ட் BANKNIFTY ரெண்டுலேயுமே சேம் திங். ஓகே, ஸோ முதல் ட்ரா ஆஃப் லிக்விடிட்டி வந்து லோயர் இதில் தான் இருக்கிறோம். ஆனால் மார்க்கெட்டோட ஆர்டர் ஃப்ளோ வந்து புல்லிஷில் தான் இருக்குது. ஓகே, ஆர்டர் ஃப்ளோ புல்லிஷில் இருக்குது, ரிட்ரேஸ்மெண்ட் மார்க்கெட் தொடங்கி இருக்குது. இது வந்து வீக்லியோட வியூ எங்கே ட்ரா ஆக போயுது அப்படின்னு. டெய்லியில் பார்த்தீங்கன்னா பே நிஃப் பேங்க் நிஃப்டியில் ஒரு ஆர்டர் பிளாக்கை மார்க்கெட் ஆக்டிவேட் பண்ணி மிட்டிகேட் பண்ணி கீழே டெலிவரியும் கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த கேண்டில் வித் வால்யூம் இம்பேலன்ஸை ப்ரொடெக்ட் பண்ணுறது பேங்க் நிஃப்டியில் ஒரு வேலையாக மார்க்கெட் அல்காரிதம் பண்ணும். ஒரு வேளை இந்த ஹையை ஸ்விங் ஹையாக மார்க்கெட் உருவாக்க போகுது அப்படின்னா, வீக்லி ஸ்விங் ஹையாக மார்க்கெட் உருவாக்க போகுது, கீழே மார்க்கெட் ப்ரைஸை ட்ரைவ் பண்ண போகுது அப்படின்னா இந்த கேண்டில் அண்ட் இந்த வால்யூம் இம்பேலன்ஸ் வந்து மார்க்கெட்டில் மிகப்பெரிய ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். ஸோ இது வீக்லியில் இந்த ஹையை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கான ரெண்டு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான லெவல்ஸ் இந்த levels. Okay, bank Nifty. Okay, bank நிஃப்டியோட அனாலிசிஸ் முடிச்சுட்டு அடுத்தது நிஃப்டிக்கு போயிடலாம் இந்த இடத்துலேருந்து. ஸோ இங்கேருந்து எனக்கு lower time frame four hour, yes same thing, fair value gap and then order block there, order block here, volume sorry fair value கேப்பில் மிட்டிகேட் பண்ணி டெலிவரியும் கொடுத்துட்டாங்க.
So expect draw here. இந்த லோஸ்க்கு கீழே ட்ராயிங் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். மேலே ப்ரைஸ் வந்து பிரேக் பண்ணி போகாமல் இருக்கிறதுக்கான பிளாக்கேஜ் வந்து இது. கேப் அப்டு ஓப்பனாக இருந்துச்சு அப்படின்னா இங்கே இதுக்கு நான் சொல்கிறதுக்கு மாறாக இதெல்லாம் வந்து ஃப்ளாட் ஓப்பனோ இல்லை லோயர் மோஸ்ட் இங்கே இதுக்கு கீழே கேப் டவுன் ஓப்பனோ வந்து திரும்ப ரிட்ரேஸ் பேக் ஆச்சுன்னா இதெல்லாமே வந்து ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். ஒரு வேளை கேப் அப் பண்ணி இந்த லெவல்ஸ் நான் சொல்கிற லெவல்ஸ்க்கு மேலே ஓப்பன் ஆச்சு அப்படின்னா மார்க்கெட்டில் என்ன நடக்கும்னா இதே லெவல்ஸை இன்வெர்ஸ் பண்ணி மேலே புஷ் பண்ண பார்ப்பாங்க. Okay, so same levels will act as inverse signature. So இந்த ஆர்டர் பிளாக் சேம் திங், அந்த வால்யூம் இம்பேலன்ஸ் ரெண்டும் ஹையர் டைம் ஃப்ரேம் பிடி அரேல இருக்கிற இடங்கள். Same thing one hour two இந்த ஃபேர் வேல்யூ கேப் மிட்டிகேட் பண்ணிக்கிறாங்க. இங்கேருந்து மறுபடியும் இதுக்கு மேலே திரும்ப மார்க்கெட் உள்ளுக்குள்ளே போகிறதுக்கு நான் விரும்ப மாட்டேன். மேபி கேப் அப் ஓப்பன் ஆகி இந்த மாதிரி கேப் அப் ஓப்பன் ஆகி டைரக்ட் ஸ்மூத் ஃப்ளோ கீழே வரலாம். பட்டு ஓப்பன் ஆகி மறுபடியும் ட்ரா பேக் டு இந்த ஹைஸ் வந்து மார்க்கெட்டுக்கு தேவையில்லை. ஓகேவா? பேரிஷாக கீழே ட்ராப் பண்ண போகிறாங்க அப்படின்னா இது தேவையில்லாத வேலை. இது ஒரு institutional candle and this is a breaker. Low high lower low. திரும்ப இந்த ஏரியாவுக்கு மார்க்கெட் வந்துச்சுன்னா this is a breaker. So அதுவும் நான் சொன்ன அந்த வால்யூம் இம்பேலன்ஸ் அந்த ஆர்டர் பிளாக் டெய்லியில் பார்த்தோம்னா அந்த ஏரியாவோட மேட்ச் ஆகி போகிற நாட்டிக்கு இந்த பிளேஸ் பேங்க் நிஃப்டியில் மிகப்பெரிய ரெசிஸ்டன்ட் லெவலாக இருக்குது. இந்த ரெசிஸ்டண்ட்டை பிரேக் பண்ணாங்க அப்படின்னா மார்க்கெட் அதவே திரும்ப சப்போர்ட்டாக எடுத்து மார்க்கெட் வந்து மேலே புஷ் பண்ணி ஹைஸ்க்கு மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அண்டு லோயரில் ட்ரா ஆகி போகிறதுக்கு இனிமேல் தான் லெவல் வரணும். இந்த ஒன் ஹவர் ஆர்டர் பிளாக்ஸ்க்கு கீழே மார்க்கெட் வந்து க்ளோஸ் வச்சதுக்கப்புறம் இதே ஒன் ஹவர் ஆர்டர் பிளாக்ஸ் லெவல்ஸ்க்கு திரும்ப ரிட்ரேஸ் பேக் ஆச்சு அப்படின்னா that is a resistance. Okay, இது மட்டும்தான் இப்போதைக்கு. நம்மளோட higher time frame order flow வந்து புல்லிஷில் தான் இருக்குது. ஸோ இந்த ரிட்ரேஸ்மெண்ட் ட்ரேட்ஸில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணலாமா வேண்டாமாங்கிறது உங்களோட ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் அண்ட் உங்களோட மாடல்ஸை பொறுத்தது. அதில் நான் எந்த விதத்துலேயும் தலையிட விரும்பலை. ட்ரேடிங் பண்ணும்போது உங்களோட ஓன் டெசிஷன் வச்சு பண்ணுங்கள். இதெல்லாமே எனக்கு முக்கியமாக தெரிகிற லெவல்ஸ். இந்த இடத்துல மார்க்கெட் ரெசிஸ்ட் ஆகும், இந்த இடத்துல இருந்து மார்க்கெட் வந்து ரியாக்ட் ஆகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவ்வளோதான். Okay, so Nifty same thing. இந்த இடத்துல எனக்கு வந்து ஒரு லிக்விடிட்டி ரைட்லேருந்து ஒரு நல்ல flow break below swing lows. So இந்த மாதிரி ஸ்விங் லோஸ்க்கு கீழே சடன் பிரேக் பிலோ வந்துச்சு அப்படின்னாலே மார்க்கெட்டில் ரிட்ரேஸ்மெண்ட் இன்கம்மிங் அப்படிங்கிறத என்னை பொறுத்த வரைக்கும்.
ஓகே, ஒருவேளை மார்க்கெட் வந்து ஒன் ஹவர் லெவல்லேருந்தே நான் சொல்லிடுறேன். இந்த ஒன் ஹவர் லெவல்லே இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட் வந்து இந்த மிடில் பாயிண்ட், இந்த ஃபேர் வேல்யூ கேப் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஃபேர் வேல்யூ கேப்பில் this gap, இதில் இந்த சிஇ லெவல்ஸ், அந்த மிடில் பாயிண்ட் வந்து twenty four one forty six இந்த லெவலை வந்து மார்க்கெட் எக்ஸ்பேண்ட் பண்ணுச்சு அப்படின்னா திரும்ப ரீடெஸ்ட் பண்ணும்போது இது சப்போர்ட்டாக இருக்கும் மேலே மார்க்கெட்டை புஷ் பண்ணுறதுக்கு. இதை எக்ஸ்பேண்ட் அதுக்கு மேலே க்ளோஸ் அபவ் வச்சுட்டு திரும்ப இதுக்கு கீழே க்ளோஸ் பிலோ வச்சதுன்னா கன்சால்டேஷனுக்கான அறிகுறிகள். ஓகே, இதையும் டெய்லியிலேருந்தே நம்ம வந்து ஒரு வியூ பார்த்துட்டு வந்துடலாம். ஓகே, டெய்லியில் மார்க்கெட் வந்து yes seeking below this liquidity and இந்த ஃபேர் வேல்யூ கேப் வரைக்கும் வந்து மிட்டிகேட் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் கீழே வருமா அப்படிங்கிறது பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும். இங்கே வந்து எனக்கு ஆர்டர் பிளாக்கும் இல்லை, எதுவுமே இல்லை. இங்கே வந்து எனக்கு ஃபோர் ஹவரில் ஏதாவது பிளாக்ஸ் இருக்கா? ஃபோர் ஹவரில் one small range block there is there. இந்த வால்யூம் இன்வர்ஸ் வால்யூம் இம்பேலன்ஸ் வந்து மேபி ரெசிஸ்டண்ட்டாக இருக்கலாம். ஸோ இந்த ஃபேர் வேல்யூ கேப் வந்து நான் சொன்னது ஒன் ஹவர், இந்த இன்வர்ஸ் வால்யூம் இம்பேலன்ஸ் வந்து ரெசிஸ்ட் பண்ணலாம் ப்ரைஸை. ஓகே, இங்கே ஃபோர் ஹவரில் ஒரு ஃபேர் வேல்யூ கேப்புமே இருக்குது. அண்டு இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து ஒரு புல்லிஷ் ஃபேர் வேல்யூ கேப் இருக்குது. இது மார்க்கெட்டை சப்போர்ட் பண்ணல அப்படின்னா இன்வெஸ்ட் பண்ணணும். ஓகே, இது பேசிக்கான தியரி. இந்த four hour bullish fair value கேப்போட levels மட்டும் இல்லை, இதில் குவாட்ரன்ஸும் எடுத்துக்கலாம் நம்ம. ஓகே, ஸோ குவாட்ரன்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னோம்னா சிம்பிள். ஓகே, ஸோ இந்த ஏரியாவிலேருந்து வால்யூம் இம்பேலன்ஸ் இருந்ததுன்னா ஃபேர் வேல்யூ கேப்பை வால்யூம் இம்பேலன்ஸோட ஏரியாவோட சேர்த்து தான் அளவெடுக்கணும். ஸோ இந்த க்ளோசிங் ப்ரைஸ்லேருந்து இந்த லோ வரைக்கும் இருக்கிறது வந்து fair value gap area, bullish fair value gap area. இதை பிரேக் பண்ணி மார்க்கெட் கீழே வந்துருச்சு அப்படின்னா ஓகே, பேரிஷாக மார்க்கெட்டை ரெசிஸ்ட் பண்ண போகிறது இந்த லோ டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்கிற லெவல்ஸ். இந்த ஏரியா வந்து மார்க்கெட்டில் பேரிஷாக ப்ரைஸை கீழே புஷ் பண்ணுறதுக்கு உதவும்.
ஓகே, அண்டு மார்க்கெட்டில் புல்லிஷாக இதை தாண்டினதுக்கப்புறம் கூட புல்லிஷாக மார்க்கெட் மாறலாம். கரெக்ட் தானே? ரிட்ரேஸ் பேக் ஆகிட்டு ஈக்குலிபிரியத்துக்கு வந்துட்டு மார்க்கெட் புல்லிஷாக திரும்பும். அப்படி திரும்பும்போது மார்க்கெட் வந்து இதை க்ளோஸ் இந்த ஏரியாவுக்கு மேலே க்ளோஸ் அபோவ் வச்சதுக்கப்புறம் this is a gem. Okay, இப்போ நான் சொல்ல போகிறது ப்ரைஸ் ஆக்ஷனில் ஜெம். நான் என்னோடய ஜேர்னல்ஸ் மூலமாக கண்டுபிடிச்ச விஷயங்கள். இதுக்கு மேலே க்ளோஸ் அபோவ் வச்சதுக்கப்புறம் ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு கீழே மார்க்கெட் வராது, வரக்கூடாது. எனக்கு டெஸ்ட் பண்ணாமல் போனால் பரவாயில்ல, ஆனால் டெஸ்ட் பண்ணுனாலும் ஐம்பது பர்சன்டேஜுக்கு முன்னாடி பாடியை வைக்காமல் க்ளோஸ் பண்ணுச்சு அப்படின்னா உள்ளுக்குள்ளே மார்க்கெட் ரீச் பண்ணிவிட்டு ஐம்பது பர்சன்டேஜுக்கு பக்கத்தில் வந்துட்டு பாடியை வந்து அபவ் குவாட்ரண்ட்லேயும் இல்லை இதுக்கு வெளியவோ மார்க்கெட் பாடியை வந்து க்ளோஸ் வச்சுது அப்படின்னா உடனடி புல்லிஷ் சிக்னேச்சர் மார்க்கெட் வந்து பை சைட் லிக்விடிட்டியை கிராப் பண்ண போகுது. ஸோ ஒன் ஹவர் டைம் ஃப்ரேமில் இருக்கிற பிடிஆர்ஏஸும் நான் சொல்லிட்டேன். இந்த ஃபேர் வேல்யூ கேப்பை வந்து மார்க்கெட்டை இன்வெஸ்ட் பண்ணி மேலே போகிறதுக்கு உதவும். இப்போதைக்கு எனக்கு மார்க்கெட்டில் இருக்கிற சிக்னேச்சர்ஸ் வந்து இதுதான். இங்கே இந்த லோ டு இந்த ஹை வரைக்கும், இந்த ஹை வரைக்குமே எடுத்துக்குவோம். இந்த லோ டு இந்த ஹை வரைக்கும் இருக்கிற இந்த ஏரியா வந்து ஒரு ஆர்டர் பிளாக் ஏரியாவாக நம்ம கன்சிடர் பண்ணலாம் ப்ரைஸில். ஓகேவா? இது உங்களோட ரெகுலர் ஆர்டர் பிளாக் கிடையாது. ஸோ இது வந்து ப்ரைஸ் டெலிவரியோட ஆர்டர் பிளாக்காக நான் எடுத்துக்கிறேன். ஸோ இந்த ஏரியா வந்து ப்ரைஸ் டெலிவரியில் ஆர்டர் பிளாக்காக நான் எடுத்துக்கிறேன். அண்டு மார்க்கெட் வந்து இந்த ஹையை பிரேக் பண்ணி மறுபடியும் மேலே போகிறதுக்கு தேவையில்லைன்னு ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன். அதுக்கு காரணம் இது வந்து ஒரு order block. This low to this high is an order block area. இதை தாண்டி மறுபடியும் மார்க்கெட் மேலே போகிறதுக்கான அவசியம் இல்லை. அண்ட் இந்த fifty percentage this place right there, இந்த இடம் வந்து மார்க்கெட்டில் last line of defence for bears. Market கீழே புஷ் பண்ணி இந்த லிக்விடிட்டிக்கு அண்ட் கீழே இருக்கிற இந்த liquidity void and this order பிளாக்குக்கெல்லாம் reach பண்ணுறதுக்கு வேண்டி வருது அப்படின்னா இந்த ஏரியாவுக்கு மேலே மார்க்கெட் ப்ரைஸ் எல்லாம் போகக்கூடாது, போகாது. இந்த ஹையே டிஃபெண்ட் செய்யப்படும். ஓகேவா? இது வீக்லிக்கான லெவல்ஸ். ஹவர்லியில் மேலே இருக்கிற பிளாக்கேஜ் சொல்லிட்டேன். புல்லிஷ் செட்டப்பாக கீழே வரணும் அப்படின்னா இங்கே ஏன் நான் வந்து பேங்க் நிஃப்டிலையும் நிஃப்டியில் ரெண்டுலேயுமே வந்து புல்லிஷ் செட்டப்புக்கு இங்கே பக்கத்தில் இருக்கிற எந்த புல்லிஷ் சிக்னேச்சர் பற்றி பேசலை அப்படின்னா இது வந்து ப்ரீமியத்தில் இருக்குது. ஓகேங்களா? லோ டு ஹை பார்த்தீங்கன்னா இது வந்து ப்ரீமியம் நிஃப்டிலையும் லோ டு ஹை பார்த்தீங்கன்னா ப்ரீமியத்தில் இருக்குது. ஸோ டிஸ்கவுண்ட்டில் இருக்கிற புல்லிஷ் சிக்னேச்சர்ஸ் மட்டும்தான் நம்ம வாட்ச் பண்ணணும். அதை மட்டும்தான் நம்ம வந்து புல்லிஷ் சிக்னேச்சராக எடுத்துக்கணும். ப்ரீமியத்தில் இருக்கிறனால பேரிஷ் சிக்னேச்சர் மட்டும்தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அது ரெசிஸ்ட் பண்ணி மார்க்கெட்டு கீழே புஷ் பண்ணணும். ட்ரா ஆஃப் லிக்விடிட்டி ப்ரீவியஸ் வீக்கோட லோஸ்க்கு கீழே மார்க்கெட் வருதா அப்படிங்கிறது தான் இருக்குது. ஒருவேளை மார்க்கெட் திரும்ப கன்சல்டேட் பண்ணி புல்லிஷாக மாறுச்சுன்னா இந்த பேரிஷ், இப்போ நான் சொன்ன பேரிஷ் சிக்னேச்சர் எல்லாத்தையுமே இன்வெஸ்ட் பண்ணி மார்க்கெட் மேலே போகும். Okay, so this is weekly analysis. இதை வந்து நான் டெய்லியும் அப்டேட் பண்ணுறேன். டெய்லி லெவல்ஸை வந்து நான் அப்பப்போ ஃபேஸ்புக்கில் போஸ்ட் போடுறேன் அண்ட் டிஸ்கார்ட்லேயுமே அப்டேட் பண்ணுறேன். டிஸ்கார்டில் என்னோடய ப்ரீமியம் ஏரியாவில் இதோட ஜேர்னல்ஸ் இருக்கும், வீடியோ ஜேர்னல்ஸ், ப்ரைஸ் ஆக்ஷன் பற்றின வீடியோ ஜேர்னல், ப்ரீமியம் கண்டென்ட் இன்றைக்கி ரிலீஸ் ஆகுது. What liquidity we should target அப்படிங்கிற லிக்வி அப்படிங்கிற கண்டென்ட் வந்து இன்றைக்கி டிஸ்கார்டில் அப்லோட் ஆகும். இந்த வீடியோ ரிலீஸ் ஆகும்போது ஆயிருக்கும்னு நினைக்கிறேன் வீடியோ. ஸோ டிஸ்கார்ட் ஜாயின் பண்ணணுன்னு நினைக்கிறவங்க என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்கார்டுக்கான லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அங்கே ப்ரைஸ் ஆக்ஷன் பற்றி நிறைய டிஸ்கஷன்ஸ் அண்ட் மோர். மறுபடியும் ஒரு ப்ரைஸ் ஆக்ஷன் வீடியோவோட வந்து உங்களை எல்லாத்தையும் பார்க்குறேன். அது வரைக்கும் ஸ்டே சேஃப்.